1.5 வயசு பையன் என்னத்தை பார்ப்பான்? ஆனா அவனுக்கு பாருங்க செல்லு நல்லா தெரியுது. எல்லா பிள்ளைகளுமே அப்படிதான் இருக்கிறாங்க. அவங்க பிள்ளைங்க மாதிரி தான் எல்லா என்னுடைய பேர பிள்ளைகள் அப்படிதான் இருக்காங்க. அழுதுகிட்டு இருந்தா இதை கொடுத்தா நிறுத்திடுறான், அதுல பார்க்கறான், எல்லாமே அவனுக்கு தெரியுது. என் பேத்தி இருக்கா, இங்க எல்லாம் இன்பமயம்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க எனக்கு. இப்ப என் பேத்தி என்ன செய்வா தெரியுமா? அவ செய்யறது குறும்பா இருக்கலாம், ஆனா அது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குங்கிறத நாம அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். நான் என்னமோ செஞ்சிட்டு இருக்கேன், என் பேத்தி வந்தா, தாத்தா இந்தா இதுக்கு இங்கு போட்டு கொடுன்னா, பேனாவுக்கு இங்கு போட்டு கொடுன்னா. அவங்க பள்ளிக்கூடத்தில் இந்த ஃபவுண்டன் பேனாவால தான் எழுதணுமா, அதுக்காக நான் அதை வாங்கி இங்கெல்லாம் போட்டு தொடச்சி கையில் கொடுத்து எடுத்துட்டு போ, எழுதி பார்த்துக்கிட்டு போன்னு சொன்னேன். நல்லா எழுதான்னு எழுதி பார்த்துக்கிட்டு போன்னேன். பக்கத்தில் இப்படி ஒரு பேப்பர் கிடந்ததுங்க, அதில் என்னமோ எழுதிட்டு அவ ஸ்கூலுக்கு போயிட்டா. நான் அதை கவனிக்கலை. அப்புறம் ஊருக்கு போகும்போது இந்த குறிப்புகள் எழுதுறதுக்காக பேப்பர்லாம் வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு திருச்சியில் pattimandram, அதுக்காக நான் போகிறதுக்காக போகிறேன். நான் உட்கார்ந்தோடனே இந்த நடுவராக உட்கார்ந்தவர் சத்தியசீலன், பேராசிரியர் சத்தியசீலன் உட்கார்ந்தார். அவரு என்கிட்ட கேட்டார், சண்முகவடிவேல் ஒரு பேப்பர் கொடுங்க, குறிப்பு எழுதுறதுக்கு வேணும்னு கேளுங்க, கொடுங்கன்னார். நான் ஒரு பேப்பர் எடுத்து கொடுத்தேன்னா அவ எழுதி வச்சிருந்தா பாருங்க, அதை நான் எடுத்துட்டு போயிட்டேன் கையில். அந்த பேப்பர் எடுத்து கொடுத்துட்டேன், நான் கவனிக்கலை என்ன இருக்குன்னு. அதை பார்த்துட்டு அவர் என்னை பார்த்து பார்த்து சிரிக்கிறார். ஏன்னு என்னென்ன அப்படின்னு. உங்க பேத்தி உங்களை பற்றி கரெக்டாக தான் எழுதியிருக்காருன்னார். என்னன்னு வாங்கி பார்க்குறேன், எங்கள் தாத்தா ஒரு லூசுன்னு எழுதியிருக்கா. எங்கள் தாத்தா ஒரு லூசு பை சுடர்விழின்னு அவ கையெழுத்து போட்டிருக்கா, எழுதி பார்த்துருக்காளாம். நான் வந்து கேட்குறேன், நீ இப்படி எழுதி வச்சிட்டியே, அந்த தாத்தா என்னை ரொம்ப கிண்டல் பண்ணுறாங்க, என்னை போன இடத்துல அவமானப்படும்படியாக வச்சுட்டியடி, நல்லா இருக்கா இது அப்படின்னு. நான் சும்மா தான் உன்னை லூசுன்னு எழுதினேன், ஆனால் நீ லூசு தாங்கிறத காட்டிவிட்ட பத்தியான்னா என்னன்னு. யாராவது பேப்பர் கேட்டாங்கன்னா எடுத்து கொடுக்கும்போது அதில் ஏதாவது எழுதியிருக்கான்னு பார்த்துட்டு கொடுக்க மாட்டேன்.
அதை பார்க்காம தானே கொடுத்த, இப்போ நீ லூஸா டைட்டான்னு கேட்குறா. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? அதையும் ரசிக்க தான் நாம் தெரிஞ்சு வச்சிருக்கோம். இல்லை, குழந்தைகள் பேசுகிற பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த குழந்தைகள் நல்லா பேசுது, நாமெல்லாம் அப்போ அப்படி பேசலையே, இந்த பிள்ளைகள் நல்லா பேசுதேங்கிறத பார்க்குற போது மகிழ்ச்சியாக இருக்குது. அதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு என்ன நம்மகிட்ட வேணும்னா ரசிக்கிற மனம் வேணும். எல்லாவற்றையும் ரசிக்கிற மனம் வேணும். இப்போ மனைவி ஒன்று சொன்னாங்க அப்படின்னா ஒரு கணவனாக இருக்கிறவனுக்கு அது ரசிக்கிற மனம் வேணும். ரசித்து பார்க்கணும். உடனே கோவப்படக்கூடாது. கோவப்படாமல் இருந்தாலே போதும். எனக்கு என் வாழ்க்கையில நடந்தது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. என் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குன நிகழ்ச்சி. நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முந்தி கோயிலுக்கே போனது கிடையாது, சாமி கும்பிட்டதும் இல்லை. நான் சாமி கும்பிடாததுனால சாமிக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஆனா எவனையும் போக விடவும் மாட்டேன். அறிவு இருக்காடா கோயிலுக்கு போகலாமா அப்படி இப்படின்னு போறவனையும் தடுப்பேன். இதை ஒரு தொண்டு மாதிரி அந்த காலத்தில் நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு கல்யாணம் ஆச்சு. ஒரு வாரம் அந்த வர்றவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அழைச்சிட்டு போகிறவங்கெல்லாம் கோயிலுக்கு போக சொல்லுவாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரையும் கோயிலுக்கு போங்கம்பாங்க. நான் சொல்லுவேன், நீ போயிட்டு வா, நான் இங்கே இருக்கேன், நீ போயிட்டு வான்னு சொல்லுவேன். ஏன் நீங்கள் வரலையா? எனக்கும் சேர்த்து நீயே கும்பிட்டுட்டு வா போ அப்படின்னு. ஒரு வாரம் ஓடிச்சு. அதுக்கப்புறம் என் மனைவி என்கிட்ட கேட்டாங்க, ஏங்க உங்களுக்கு கடவுள் பக்தி இல்லையான்னு கேட்டாங்க. நான் இல்லவே இல்லைன்னு. எனக்கு இருக்கே, நான் சாமி கும்பிடலாமான்னு கேட்டாங்க. நீ வேணா கும்பிடு, நான் கும்பிட மாட்டேன். நான் தினம் கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன் எங்கள் ஊரில் இருக்கிற போது, அதுமாரி போகலாமான்னா. நீ போ, என்ன கூப்பிடக்கூடாது, நீ வேணா நீ போயிட்டு வா அப்படின்னு. ஒரு வாரம் 10 நாள் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு ஒரு நாள் என் மனைவி சொல்கிறாங்க, நான் தனியாக கோயிலுக்கு போகிறேன் இல்லைங்க. ஆமாம், இந்த சின்ன பையனுங்க அங்கே இங்கே நிற்கிறவனோ கேலி பண்ணுறானுவோ, உன்னையா கேலி பண்ணுறானுவோ. ஆமாம், அதில் ஒருத்தன் வந்து இடிச்சிட்டு போனான். எப்போவுமே ஒரு கணவன் புருஷங்காரனுக்கு கோபம் வருமா வராத? என் பொண்டாட்டியை ஒருத்தன் இடிச்சிட்டு போனான்னா எனக்கு கோபம் வரணும்ல, எனக்கு வரல. ஏன்னா என் மனசில் என்ன ஓடுதுன்னா, கல்யாணத்துக்கு முந்தி நம்ம பண்ணிக்கிட்டு இருந்த வேலையை இப்போ வேற எவனோ பண்ணுறான்.
திருவள்ளுவர் கரெக்டாக சொல்லியிருக்கார், பிறருக்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். எப்படி இன்னொருத்தர் கெடுதல் பண்ணுனியோ அது உனக்கு வரும். இதை நான் தெரிஞ்சுக்கிறேனே மனசுல இருக்கே தவிர மனைவிட்ட சொல்ல முடியாது பாருங்க. நான் சொன்னேன், எந்த பையன் அவன் இடிச்சவன் அவனை சொல்லு, நான் அவனையா. என் மனைவி அறிவாளி, இதுக்கு எதுக்கு சத்தம் போடுறீங்க? அப்புறம் நீங்க என் கூட வந்திருந்தா இதெல்லாம் நடக்குமான்னு நான் சொன்னேன். எனக்கு தான் கடவுள் பக்தி கிடையாது, சாமிக்கு கோயிலுக்கு போக மாட்டேன், என்ன ஏன் கூப்பிடுற? உங்களை கோயிலுக்கு கூப்பிடலங்க, அப்புறம் கோயில் வரைக்கும் வாங்க, நீங்கள் வெளில இருக்க, நான் போய் சாமி கும்பிட்டு வர வந்துடுவோம். எனக்கு என்னமோ அது தேவலாம் போல இருந்துச்சு. சரின்னுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போனோம். கோயில் வாசலுக்கு போனோடனே என் மனைவி, நீங்கள் இங்கேயே இருங்க, இதோட உங்கள் எல்லை சரியாக போச்சு, நான் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வரேன்னு சொல்லி போகும்போது செருப்பை கழட்டி என்கிட்ட போட்டுட்டு போனேன். இந்த செருப்பை இங்கே போடுற, நான் பார்த்துக்கணுமா அப்படின்னு. உங்களை பார்த்துக்க சொல்லலையே, அப்புறம் இங்கே போட்டால் என்ன அர்த்தம்? அது பாட்டுக்கு அங்கே இருக்கட்டும், நீங்கள் பாட்டுக்கு இங்கே இருங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு புரியுதாமா உங்களுக்கு? அது பாட்டுக்கு அங்கே இருக்கட்டும், நீங்கள் பாட்டுக்கு இங்கே இருங்கன்னா அதுவும் உள்ளே வராது, நீயும் வரமாட்டே, ரெண்டு பேரும் சேர்ந்து இருங்கங்கிற மாதிரி. எனக்கு ஆத்திரம்தான் வருது, ஒன்றும் செய்ய முடியல. சரி சரி போயிட்டு வா போ அப்படின்னு போனோடனே ஒரு ரெண்டு பேர் வந்தான். செருப்புக்கெல்லாம் ஜோடிக்கு எவ்வளவு வாங்குறீங்கன்னா. ஆஹா, நம்மளை செருப்பு பார்த்துக்கிற ஆளுன்னு அவன் முடிவு பண்ணிவிட்டான் அப்படின்னுட்டு, ஏய்யா என்னை பார்த்தா உனக்கு செருப்பு பார்த்துக்கிறவன் மாதிரியா இருக்கு அப்படின்னு. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கியே அப்படின்னா. போயா அப்படின்னு. போகும்போது அவனு ரெண்டு பேரும் பேசிட்டு போகிறான், பொம்பளை செருப்புனா பார்த்துக்குவார் போல இருக்கு அப்படின்னு. எனக்கா அவமானமாக தான் இருக்கு, ஒன்றும் செய்ய முடியல. வந்தவுடனே கேட்டேன், நீ பாட்டுக்கு போயிட்ட, வர்றவெல்லாம் ஜோடிக்கு எவ்வளவுன்னு கேட்குறான், எனக்கு இந்த அவமானம் தேவையா, இங்கே கூட நிறுத்தி இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு. அதுக்கு வருத்தப்படணும்லங்க. வருத்தப்படாதீங்க, நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் செருப்பை போட்டுட்டு உள்ளே போயிடுவோன்னு. எங்கே உள்ளன்னா கோயிலுக்குள்ள. நான் தான் கோயில் ஏங்க கல்யாண மண்டபத்துக்கு போல அது மாதிரி நினச்சிக்கிட்டு சும்மா வாங்கலாம், உங்களை சாமியாக கும்பிட சொன்னேன், சும்மா வாங்க. சரின்னு மறுநாள் செருப்பு கொண்டு பாத்திரத்தை போட்டுட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டோம். எனக்கு நான் அன்னைக்கு தான் பூஜைன்னா என்னன்னு பார்க்குறேன்.
கடைசியில் கற்பூரம் காட்டுறாங்க. என் மனைவி என்னை ஒரு இடி இடிச்சு எல்லாரும் என்ன பண்றாங்கன்னு பாருங்க அப்படின்னா. எல்லாரையும் பார்த்தா கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் சும்மா இருக்கேன், நீங்க சும்மா இருக்கீங்க. அவங்களுக்கு பக்தி இருக்கு, கும்பிடுறாங்க. எனக்கு தான் அது இல்லையே, என்ன ஏன் கும்பிட சொல்ற என்ன? அட இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, சும்மா கும்பிடுங்க. சும்மா எப்படி கும்பிடுறது என்ன? அதுக்கு அவ சொன்ன செய்தி, என் மனைவி சொன்ன செய்தி, ஜனகணமன பாடுறாங்கல்ல, யாரு பாடணும்? தேசபக்தி உள்ளவங்க தானே பாடணும். தேச விரோதியும் சேர்ந்துக்கிட்டு பாடுறானா இல்லையா? ஆமா, அது மாதிரி நீங்க கும்பிடுங்களேன் என்ன. தேச விரோதி வந்து ஜனகணமன பாடுற மாதிரி என்ன கும்பிட சொல். அது எங்கள் பள்ளிக்கூடத்தில் நடக்கும். நாங்கள் எல்லாம் காலையில் ப்ரேயர் வைப்போம். பிள்ளைகள்லாம் வரிசையாக நிற்கும். 12ஆம் வகுப்பு படிக்கிறவன் அவன்லாம் நாங்கள்லாம் நின்றுக்கிட்டு சத்தம் போடாமல் பார்த்துக்குவோம். கடைசியில் ஜனகணமன பாடிட்டு தான் கிளாஸுக்கு பிள்ளைங்க போகும். அவன் பாடும்போது பார்க்குறேன், என் பக்கத்தில் இந்த நான் பார்த்துட்டு இருக்கிற இடத்துல பக்கத்தில் நிற்கிறவனுக்கு ஜனகணமன 12வது படிக்கிறான், ஒரு வரி கூட தெரியல. ஜனகணமன தெரியல, தேச நாட்டுப்பண் பாடுறதுக்கு தெரியல. ஆனா பாடுறான். என்னடா பாடுறான்னு காது கொடுத்தா கன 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 கனன்னு கேட்கிறான். கன கன வழியே தேசிய கீதத்தை முடிச்சுடுறான். கடைசியில ஜெயகே ஜெயகேன்னு வர்ற போது நான் பிடிச்சவன இங்கோட ஒரு இந்தியாவில் இருக்கிறவன் ஒருத்தன் தேசிய கீதம் தெரியாமல் இருக்கலாமாடா? தெரியலையே சார், என்ன பண்றதுன்னா. 12 வருஷமா காதுல வாங்குறியே, நேரம் மனப்பாடம் ஆயிருக்குமேடா, இது கூட ஆகலையா உனக்கு? நாளைக்குள்ள நீ மனப்பாடம் பண்ணுன்னு சொல்லல, பிச்சு எடுத்துருவேன் அப்படின்னு. நீங்க ஒரு செய்யுள் மனப்பாடம் பண்ண சொன்னீங்களே, அதை செய்யவா இல்லை இதை செய்யவா அப்படின்னா, அதாவது ரெண்டுல ஒன்று தான் செய்வாரா அவர், இது வேணுமா அது வேணுமா? அந்த அந்த நினைப்பு எனக்கு வந்துட்டுது. நான் சொன்னேன், இப்ப நீ என்ன செய்ய சொல்ற அப்படின்னு. கும்பிடுங்க. நான் அன்னைக்கு கும்பிட்டது தாங்க, இன்னும் அந்த கையை எடுக்கல. அப்படியே எதுக்கு சொல்றேன், நான் பெரிய பக்தனா போயிட்டேன்னு அதுக்கு அர்த்தம் இல்லை. அப்படி படிக்க ஆரம்பிச்ச பிறகு எனக்கு என்ன லாபம் கிடைச்சதுன்னு கேளுங்க. அதுக்கு பிறகுதான் நான் பக்தி இலக்கியத்தையே படிக்கிறேன். தேவாரம் திருவாசகமே அதுக்கு பிறகுதான் நான் படிக்கிறேன். அப்பதான் எனக்கு தெரிஞ்சது, அதுலேயே முக்காவாசி பக்தி இலக்கியங்கள் தமிழை அப்படியே நம்ம கிட்ட கொண்டு வந்து கொட்டுது. தமிழ்ல பாதி அங்கதானே இருக்கு, இதை நாம இவ்வளவு நாள் இழந்துட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லி என்னை நினைக்க வச்சது. இப்போ இதை நான் எதுக்கு சொல்றேன்னு தெரியுமா? இப்போ ஒரு குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி 2 பேர் இருக்கிறோம்.
ஒருத்தரை ஒருத்தர் மாத்துறது திருத்துறது நான் எப்படி அப்படின்னா, என்னுடைய மனைவி செஞ்ச மாதிரி செஞ்சா திருந்துறவனுக்கு வருத்தம் இல்லாம திருந்திருவான். கஷ்டப்படுத்தி என்னை வந்து நீ மரியாதையா சாமி கும்பிடுறியா இல்லையா அப்படின்னு என்னை கேட்டிருந்தா நான் கும்பிட்டுருப்பேனா? என்ன என்னமோ அழைச்சிக்கிட்டு போய் கோயில் வாசல்ல நிறுத்தி மறுபடியும் உள்ள அழைச்சிக்கிட்டு போய் பக்குவமா கொண்டு போய் திருத்தின முறை இருக்கு பாருங்க, அது கணவன் மனைவி கையாள வேண்டிய சிறந்த முறை. கடுமையா திருத்தினா முடியுங்களா? இந்த பாருங்க, எங்க ஊர்ல ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி எங்க ஊருக்கு வந்துச்சு. சாயந்தரம் வரவேற்பு எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரே வேர்த்து விறுவிறுத்து ஒரு ரூம்ல போய் உட்காந்து ஃபேன்லாம் போட்டுக்கிட்டு ஆசுவாசப்படுத்திக்கிட்டு உட்காந்துருக்கு. எய்த்த வீட்டில் ஒரு 15 வருஷத்துக்கு முந்தி கல்யாணம் ஆன பொண்ணு ஒருத்தி வந்தா. இங்கே வந்து இவகிட்ட, தங்கச்சி நீ இன்னைக்கு தான் எங்கள் ஊருக்கு வந்திருக்க. ஆமாம் ஆமாக்கா, இன்னைக்கு தான் வந்திருக்கேன். உனக்கு நான் சில செய்தியெல்லாம் சொல்கிறேன் கேட்டுக்கோ. சொல்லுங்கக்கா. புருஷனை எப்பவும் கையிலேயே வச்சுக்கணும்னு. அது எப்படி அக்கா கையிலேயே வச்சுக்க முடியும்? அவர் கடத்தருக்கு கடத்தருக்கு போக மாட்டாரா அப்படின்னு. போடி பைத்தியம் கூடி, கையிலேயே வச்சுக்கணும்னா கையிலேயே வச்சுக்கணும்னு இல்லை, நம்ம சொல்கிறது அவர் கேட்குற மாதிரி வச்சுக்கணும். அது எப்படி சொல்லுங்க அப்படின்னா, நான் செஞ்ச மாதிரி செய். என்ன அக்கா செஞ்சீங்க நீங்கள்? என்ன கல்யாணம் ஆன அன்னைக்கே அந்த ஆள்கிட்ட சொல்லிட்டேனே, யோ இந்த தண்ணி அடிக்கிறது, சீட்டாடுறது, அது பண்ணுறது இது பண்ணுறது, பீடி குடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிட்டே நாக்க அறுத்துருவேன். அவன்கிட்ட பேசினா இவன் பேசினா வீட்டுக்கு நேரம் கழிச்சு வந்த காலை வெட்டிடுவேன். சீட்டு விளையாடுறதுன்னு தெரிஞ்ச கையை வெட்டிடுவேன். இந்த மாதிரிலாம் நான் சொன்னேன். அதே மாதிரி நீயும் கடுமையாக சொல்லு அப்படி. அதுக்கு இன்னைக்கு வந்தவ கேட்டா, நீங்க சொன்னதெல்லாம் சரியக்கா, அவங்க அதை கேட்டு திருந்திட்டாங்களான்னு கேட்டா. அதுக்கு 15 வருஷம் சொல்றா, என்னமோ ஆயா யாருக்கு தெரியும், அன்னைக்கு போனவர் தான் இன்னும் வீட்டுக்கு வரல. இப்போ இன்னைக்கு வந்தவ கேட்டா, நீங்க சொல்லி தான் அவர் கேட்காம ஓடி போயிட்டாருங்கிறீங்க, எனக்கும் அதே யோசனையை சொல்றீங்களே ஏன்னு கேட்டா, இல்லை நான் ஒண்டியா இருக்கேன்ல, நீயும் வந்தீன்னா ஒரு பேச்சு துணைக்கு சௌகரியமா இருக்கும். அப்படி யாரையும் யாராலையும் திருத்த முடியாது இல்லையா? அன்பான வழியில ஒருத்தர் திருத்தணும்னு நினைச்சா திருத்திடலாம். நாம நினைக்கிறபடி வாழ வேண்டும் என்று நினைத்தால் அவர்களை திருத்தி விட முடியும். நாமெல்லாம் சில சமயத்தில் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் தெரியுமா? இந்த காலத்துல பிள்ளைங்கெல்லாம் கெட்டு போயிட்டானுவோ, ஒரு பயிலும் நல்லா இல்லை அப்படி இப்படின்னு எதிர்மறையாவே பேசிட்டு இருக்கோம். இருக்காங்க, அருமையா இருக்காங்க, அருமையான பிள்ளைகள் இருக்காங்க. அதுவும் நான் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தையே சொல்றேன். பள்ளிக்கூடங்களுக்கு போய் நான் பேசுற பழக்கம்.
பெரிய ஸ்கூல்லெல்லாம் போய் பேசுவேன். சென்னையில் ஒரு பெரிய ஒரு 6000 7000 பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடம், அதில் அந்த இலக்கிய மன்றத்தில் பேசுறதுக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க. போனேன். இந்த பிள்ளைகளுக்கு வேடிக்கையாக இருக்கட்டும்னு நான் ஒரு கதை சொல்லுவேன். இந்த 3வது 4வது புஸ்தகத்தில் நான் சொல்கிற கதை இல்லை, அது நம்ம இப்போ உள்ள இளைஞர்கள் செஞ்ச வேலை தான் சொல்ல போகிறேன். அதில் விறகு வெட்டி கதைன்னு ஒரு கதை இருக்கும். ஒருத்தன் விறகு வெட்டுறான், ஆற்று ஓரமாக நின்று வெட்டுறான். அவன் வெட்டி இருந்த கோடாரி ஆற்றுல வந்துருச்சு. அவனுக்கு நீச்சல் தெரியாது, ஆறு ஆழமா இருக்கு. அழுகுறான், ஐயோ கோடாலி போனா எனக்கு வாழ்க்கையே போச்சே, நான் என்ன பண்றது, எப்படி நான் வெட்டுவேன் கொள்வேன், அழுகுறான். அப்போ ஒரு தேவதை வருது. அந்த ஆற்றுலேருந்து ஒரு தேவதை வந்து ஏன்டா அழுகுறேன்னு கேட்குது. இந்த மாதிரி கோடாலி விழுந்துட்டுது, அதானே, அதுக்கு ஏன் அழுகுற, இங்கே இரு அப்படின்ட்டு உள்ள போய் ஒரு தங்கத்தில் கோடாலி கொண்டாந்து கொடுக்குது. இதுதான் உன்னுடைய பாரு. அவன் ஏழை தான், சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவன் தான். ஆனால் அவன் பார்த்து உண்மையே பேசணுங்கிறதுக்காக இது என்னோட இல்லைன்ட்டான். அப்புறம் போய் ஒரு வெள்ளி கோடாலியை கொண்டாந்து காட்டுது, இது உன்னோடையா, இதுவும் இல்லைன்ட்டான். அப்புறம் மூணாவதா அவனுடைய இரும்பு கோடாலியை கொண்டாந்து காமிச்சு, ஆமாம் இதுதான் என்னோட. என்ன நீ உண்மையே சொன்ன, மூணையும் நீயே வச்சுக்கோ. இதாங்க கதை முடிஞ்சு போச்சு. புஸ்தகத்தில் இருக்கிற கதை இதோட முடிஞ்சு போச்சு. 3வது 4வது புஸ்தகத்தில் இந்த கதை இருக்கு. அதாவது உண்மையே பேசணும், பொய் சொல்லக்கூடாது, வறுமையில் இருந்தாலும் உண்மையே பேசணுங்கிறத காட்டுறதுக்காக அந்த கதையை வச்சிருக்காங்க. அது நல்ல கதை. இதை இப்ப உள்ள இளைஞன் என்ன பண்ணிருக்கான், அந்த கதையையே வளர்த்துறான். இப்ப பொன்னியின் செல்வன் 2 வந்திருக்கு பாருங்க. அது மாதிரி இவன் என்ன பண்ணான், விறகு வெட்டி 2 போட்டான். போட்டு அதை எப்படி டெவலப் பண்றான்னு பார்த்தீங்கன்னா, இதை கொண்டு போய் அவன் வீட்டில் கொடுக்குறான் இந்த 3 கோடாலியையும். அவன் மனைவிக்கு கோவம் வந்துட்டு, திருடிட்டு வந்தியான்னு கேட்குறான். இல்லை இல்லை, இந்த மாதிரி தேவதை வந்து, ஐயோ தேவதையாவது வர்றதாவது என்ன பொய் சொல்கிற, எங்கேயோ திருடி இருக்கிற நீ, ஏழ்மையை கண்டு பயந்துடக்கூடாது, திருடக்கூடாது, நேர்மையாக இருக்கணும், நீ பண்ண. இல்லை நான் அப்படிதான் தேவதைன்னா அப்போ எனக்கு இது காட்டுது தேவதையே, நீ வா நாளைக்கு வா அப்படின்னு. மறுநாள் அழைச்சிக்கிட்டு போகிறான். இந்த இடத்துல தான் தேவதை வந்துச்சு, நீ இங்கேயே நில்லு, நான் விறகு வெட்டிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு போய் விறகு வெட்டுறான். இப்போ இவ தவறி போய் அவ விழுந்துட்டா ஆற்றுல ஓரத்தில் நின்று இருந்த. நேத்தி கோடாரி விழுந்துச்சு, இன்னைக்கு பொண்டாட்டி விழுந்துட்டா. இப்போ இவன் என்ன செய்வான், ஓன்னு அழுகுறான். இப்போ உள்ள இளைஞன் எதுனா ஒரு இந்த கதை.
அழுத உடனே தேவதை வருதுல்ல, வரும், வந்துட்டுது. ஏன்டா அழுவுற? என் பொண்டாட்டி விழுந்துட்டா அப்படின்னு. அதுக்கு அழுவுற அப்படின்ட்டு உள்ளார போயிட்டு அங்கேருந்து வந்து நயன்தாராவை கொண்டாந்து காட்டுது. இதான் உன் பொண்டாட்டியா பாருன்னு. இந்த பையன் என்ன பண்ணான், ஆமான்ட்டான். ஆமாம் இதுதான்ட்டான். இப்போ தேவதைக்கு கோவம் வந்துடுச்சு. இல்லை, நேத்தி நல்லவனாக இருந்த, யோக்கியனாக இருந்த, தங்கத்தை காமிச்சேன் இல்லைன்னு, வெள்ளியை காமிச்சேன் கிடையாதுன்னு, இன்னைக்கு ஒரு அழகான பொண்ணை காமிச்ச உடனே இவதான் என் பொண்டாட்டிங்கிறிய, கெட்டு போயிட்டியா, ஒரே நாளில் வீணாக போயிட்டியா நீ அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னான், வீணாவெல்லாம் போகல, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நீ முதல்ல நயன்தாராவை தான் கொண்டாந்து காட்டுவ, நான் இல்லைம்பேன், சும்மா இருக்க மாட்டேன், நீ தமன்னாவை கொண்டாந்து இதான் பாருன்னு கேட்பேன், ஆ இல்லைம்பேன், அப்புறம் என் பொண்டாட்டியை கொண்டாந்து காட்டுவேன், ஆ இதாம்பேன், உண்மையே சொன்னேன், மூணையும் வச்சுக்கம்பேன். நான் ஒன்று வச்சுக்கிட்டே படாத பாடு படுறேன். அதனால தான் ஏதோ வந்ததோட போவோம்னு சொல்லிட்டு சொன்னான்னு இப்போ உள்ளவன் எழுதியிருக்கான். இந்த கதையை இப்போ உள்ள பையன்க எப்படி எழுதுறாங்கன்னு பையன்களுக்கு சொல்லலாம்னு நினச்சி சொல்கிறேன். எனக்கு வந்து இப்போ உள்ள நடிகை பேரெல்லாம் தெரியாது. இந்த ரெண்டு பேர் இப்போ சொல்கிறேன் பாருங்க, இது என் பேத்தி எனக்கு எழுதி கொடுத்தது. இந்த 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 ரெண்டையும் சொல்லு சரியாக இருக்கும்னு அவ எழுதி கொடுத்தது. இதில் வந்து அந்த ஸ்கூலில் பேசுகிற போது முதல்ல நயன்தாரா சொல்லிட்டேன், அடுத்தது தமன்னான்னு சொல்லணும்ல, மறந்துட்டேன். இப்போ பேர் வரமாட்டேங்குது, என்னடா பண்ணுறேன்னா, அந்த எதுக்க உட்கார்ந்த ஒரு பையன்கிட்ட ஒரு அழகான பொண்ணு பேர் சொல்லுடான்னு கேட்டேன். அவன் எழுந்திரிச்சு சொன்ன வார்த்தை என் வாழ்க்கையில் பெரிய ஓங்கி அடிக்கிற அடி மாதிரி இருந்துச்சு. ஒரு அழகான பொண்ணு பேர் சொல்லுடா, நீ எழுந்திரி அப்படின்னு. உலகத்திலேயே அழகான பொண்ணுன்னா அது எங்கள் அம்மா தான் சார்னா. நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு விடையை அவன் சொல்லுவான்னு எதிர்பார்க்கல. அவன் சொன்னான், அழகு என்பது வெளியிலே இல்லை, உள்ளே இருக்கிறது. எங்க அம்மாவோட உயர்ந்த குணம் வேற யார்கிட்ட இருக்கு? ஆகவே உலகத்திலேயே அழகுன்னு சொன்னா அது எங்க அம்மா தான். நான் என்ன நினைச்சு சொன்னேனோ அது என் மறதி ஒரு பையன்கிட்ட இருந்த உயர்ந்த எண்ணத்தை வெளிப்படுத்துச்சு இல்லையா? அப்படி இந்த இளைஞர்கள் எல்லாரும் கெட்டு போயிட்டான், வீணா போயிட்டான், அப்படி போயிட்டான்னு சொல்லி சொல்றதுல பயன் இல்லை. நல்ல பிள்ளைகள் இருக்காங்க, அருமையான பிள்ளைகள் இருக்காங்க, நல்ல அறிவாளிகளா இருக்கிறாங்க, நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்றாங்க. அவங்க நிறைய படிக்கிறாங்க. அவங்க நாம புத்தகத்துல படிக்கிறத விட வெளியிலேருந்து நிறைய தெரிஞ்சு, எல்லாருமே செல்லை பார்த்து கெட்டு போயிடறான்னு நம்ம நினைக்க வேண்டாம். செல்லு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துறதுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தோம்னா பிள்ளைகள் அது கற்றுக்கும். இந்த பாருங்க, இப்போ ஒரு அப்பா ஈசி சேர்ல அப்படி படுத்திருக்கார், சாஞ்சு படுத்திருக்கார். இந்த பக்கத்தில் 10ஆம் வகுப்பு படிக்கிற பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த பக்கத்தில் 2ஆம் வகுப்பு படிக்கிற பையன் படிச்சுட்டு இருக்கான். இந்த 2ஆம் வகுப்பு படிக்கிறவன் கேட்குறான் அப்பா கிட்ட, அப்பா அண்ணன் புத்தகத்தை பார்க்குறேன், அதுல ரொம்ப படம் இல்லை, என் புத்தகத்துல நிறைய படம் இருக்க, அணில் அப்படின்னு போட்டிருக்கான், ஒரு அணில் படம் போட்டிருக்கான், மயில்னு ஒன்று போட்டிருக்கான், மயில் படம் போட்டிருக்கான். அண்ணன் புத்தகத்துல அப்படிலாம் படம் இல்லையே ஏன் அப்படின்னா, அதுக்கு இவர் என்ன சொல்லணும்? உனக்கு இப்பதான் கத்துக்கிற மயில்னா எப்படி இருக்கணும்னு காட்டணும், அதுக்காக அதெல்லாம் போட்டு காமிக்கிறாங்க. அண்ணனுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிட்டா அதனால விஷயத்த சரி சொன்னால் போறோம்னு இப்படி ஒரு விவரமாக சொல்லாமல் சின்ன பையதானேன்னு நினச்சிக்கிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, நீ முண்டம், உனக்கு வந்து படம் போட்டால் தான் தெரியும், அண்ணன் அறிவாளி, படம் இல்லாமலே தெரிஞ்சுக்குவான் அப்படின்னு சொன்ன உடனே நான் முண்டமான்னு கேட்டான். ஆமாம் விட்டான். ஒரு 15 நாள் கழிச்சு அந்த ஊரில் பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன் வந்துடுச்சு. பேலட் பேப்பரை அடித்து எடுத்துக்கிட்டு வந்து வீட்டில் எல்லாருக்கும் காட்டுறாங்க. அந்தந்த கேண்டிடேட்லாம் இதில் குத்துங்க, இதில் குத்துங்க, ஒருத்தர் அணிலில் குத்துங்க, ஒருத்தர் கிணத்துல போடுங்கிறாரு, ஒருத்தர் என்ன சிட்டியில் போடு, என்னமோ ஒன்று காட்டுற கேணியில் போடுன்னு சொல்கிறார். இந்த பைய பார்த்துக்கிட்டே இருந்தான். அப்பா அது என்னன்னா, இது எங்களுக்குள்ளே உள்ளது, உனக்கு ஒன்றும் இல்லை, சும்மா இருறான்னு. அவன் போயிட்டார். என்னமோ ஒன்றை ஒன்று காமிச்சு என்னமோ சொன்னாங்களே, ஆமாம் எலெக்ஷனில் நிற்கிறாருடா, நின்னா அவருக்கு வந்து கேணி சின்னம், அந்த கேணியில் போடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு அப்படின்னா. அது சரி, நான் தான் முண்டம், படம் போடுறான், உனக்கும் படம் போடுறானே ஏன்னா. அதுக்கு அந்த அப்பா சொன்னான், நீ சின்ன முண்டம், நான் பெரிய முண்டம்டா. பிள்ளைகள்கிட்ட நல்ல வார்த்தைகள் சொல்லணும். தப்பான வார்த்தைகளை அறிமுகப்படுத்தினோம்னா அந்த பிள்ளை நாளைக்கு நம்மளை கேட்பான்ல. அப்ப நாம எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா எதை பார்த்தாலும் அதுல ஒரு நல்லது தெரிஞ்சுக்கிட்டு நல்லது செய். இப்போ நான் சில சமயங்கள்ல என்ன பண்ணுவேன், வீட்டில் ஏதாவது தப்பு பண்ணுவேன். அதிகாரம் பண்ணணுங்கிறதுக்காக வேண்டி மனைவிட்ட ஒரு நாள் என்னமோ காய்கறி வாங்கிட்டு வந்து வச்சிருந்த போது பார்த்துட்டு, உனக்கு காய்கறியே வாங்க தெரியலன்னு. அந்த தெருவில் கொண்டு வர்றவர் உங்ககிட்ட சொத்தையை கொடுத்துட்றாரு, முத்தலை கொடுத்துட்றாரு, காசு கூட வாங்கிட்டு போறாரு, உனக்கு ஒரு மண்ணுமே தெரியலன்னு. அதுக்கு என் மனைவி என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானாங்க. ஆமாம். நீங்கள் ஓய்வாக தானே இருக்கு? ஆமாம். இன்னைக்கு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வாங்க, எப்படி வாங்குறதுங்கிறத இதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு.
இது நமக்கு தேவையில்லாத வேலை தான், அது செஞ்சேன். நான் போனேன் மார்க்கெட்டுக்கு போனோடனே முதல் கடை என்கிட்ட படித்த பையன் ஒருத்தன் காய்கறி கடை வச்சுருந்தான். ஐயா வாங்கன்னா, நல்ல வேளை நீ காய்கறி கடையாவது வச்சியடா அப்பா அப்படின்ட்டு உட்காருங்க ஐயா, ஸ்டூல் எடுத்து போட்டான். வரவே மாட்டீங்க, வந்திருக்கீங்க, காய்கறி வாங்கலான்னு வந்தேன். கொடுங்கங்க, என்ன எழுதி வச்சிருக்கீங்களா? நீங்கள் உட்காருங்கன்ட்டு என்கிட்ட ஒரு பேப்பர் எடுத்து கொடுத்து படிங்கன்ட்டான். அவன் பார்க்குறான், 2 தேங்காய்ன்னு முதல்ல போட்டிருக்கு. அந்த தேங்காயை நான் கவனிக்கிறேன். அப்படி எடுக்கிறான், காதுகிட்ட வச்சு ஆட்டுறான், ஆடுதான்னு பார்க்குறான். அப்புறம் ஒரு தட்டு தட்டுறான், என்ன முத்தி இருக்கான்னு பார்க்குறாராம். அவனுக்கு பிடிக்கல, தூக்கி போட்டான். சார் இதே மாதிரி ஒரு 100 தேங்காவை தட்டிவிட்டான். ஐயாவுக்கு இதை கொடுக்கப்படாது, நல்லதாக கொடுக்கணும்னு நினச்சி அவன் தேடுறான்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் பார்த்து எடுத்து கொடுத்தான். வெண்டைக்காய் கத்திரிக்காய் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தான். பச்சை மிளகா இஞ்சி இஞ்சி என்ன எடுத்துக்கொண்டு வீட்டில் கொடுத்தேன். சட்னி அரைக்கிறதுக்காக தேங்காய் எடுத்து உடைச்ச உடனே அந்த 2 மூடியையும் எடுத்துகிட்டு வந்து என் மனைவி, இந்த பாருங்க, நீங்கள் வாங்கிட்டு வந்த தேங்காய் நல்ல இலசா இருக்கு, வலிச்சு சாப்பிடலாம் போல இருக்கு, இளநீ வாங்கினா கூட இவ்வளவு பக்குவமாக இருக்காது, ரொம்ப பக்குவமாக வாங்கிட்டு வந்திருக்கீங்க, இப்படிதான் நான் வாங்கணுமான்னு. ஆஹா, இந்த பய இதைத்தான் தேடி இருக்கான் போல இருக்கு. நாம நல்லது தேடுறான் முத்தலா தேடுறான்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இல்லை, இந்த ஆளு படிக்கிற போது கண்ணாபின்னான்னு திட்டினான், இவனுக்கு வீட்டில் வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிறதுக்கு அவன் ஏற்பாடு பண்ணியிருக்கான் போல இருக்கு, நமக்கு தெரியாது. எனக்கு வருத்தமாக போச்சு, பையன் நம்மளை இப்படி பண்ணிட்டானேன்ட்டு அப்படி ஒரு வருத்தமாக உட்காந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு என் மனைவி வந்து சொன்னாங்க, தேங்காய் இலசா வாங்கிட்டோமேன்னு வருத்தப்படாதீங்க, கத்திரிக்காய் வெண்டைக்காய் எல்லாம் நல்ல முத்தலா தான் வாங்கியிருக்கீங்க என்ன. அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு தேங்காய் வாங்கவும் தெரில, கத்திரிக்காய் வாங்கவும் தெரில, வெண்டை நீ வந்து என்ன குறை சொல்ற? ஒன்றை யாரோ ஏமாத்துறான், ஒன்று இந்த ஏமாத்தி அனுப்பியிருக்கான், இவ்வளவு சொல்லல, இது சொன்னதுலேயே தெரியுது. இப்ப இதுக்கு சொன்ன உடனே நமக்கு ஒரு கோபம் வரலாம்ல. கோபம் வந்தா அந்த இடம் எப்படி ஆயிடும்? நரகத்தின் வாசல் மாதிரி ஆயிடும்.